Hello guys, welcome back. நான் உங்கள் விகே. பொங்கல் பரிசு தொகை இது வரைக்கும் கிடைக்காதவங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியே இருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசுக்கான அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு, அது போக ஆயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கடந்த இரண்டு நாட்களாக வழங்கிட்டு இருக்காங்க. இந்த அரசாணைக்கு பிறகு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டும் ரூ ஆயிரம் ரொக்கம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது கூட ஒரு நிபந்தனையும் விதிச்சிருந்தாங்க. அதாவது government ஜாப்ல இருக்கவங்க, இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க, இவங்க எல்லாருக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த அறிவிப்புக்கு முன்னாடியே நிறைய மக்களுக்கு token வழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகுதான் தமிழக அரசு அரிசி அட்டை வச்சிருக்க எல்லாருக்குமே ஆயிரம் ரொக்கம் வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சாங்க. இன்கம் டேக்ஸ் கட்டினாலும் பரவாயில்ல, government ஜாப்ல இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருக்குமே ரூ ஆயிரம் ரொக்கமா வழங்கப்படும் பொங்கல் பரிசா அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இந்த அறிவிப்பு வெளியாகும் போது நிறைய பேருக்கு token அதுக்கப்புறம் கிடைக்கல. அவங்களுக்கு ஒரு உற்சாகமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்னன்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான token கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க அரிசி குடும்ப அட்டைதாரராக இருந்தீங்க அப்படின்னா பொங்கல் பரிசு பொருட்கள் மற்றும் ரூ ஆயிரம் ரொக்கம் ஜனவரி பதிமூணு பதினாலு இரண்டு தேதிகள்ல அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய நியாய விலை கடைக்கு நேரடியா போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் ரூ ஆயிரம் ரொக்கத்துடன் பொங்கல் பரிசு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் உங்களுக்கு token கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி நேரடியா போய் நீங்க பொங்கல் பரிசா வாங்கிக்கலாம். எதுக்காக இந்த மாதிரி அறிவிச்சாங்க அப்படின்னா, token வழங்க குறுகிய நாட்களே இருந்த நிலைமையில இந்த அனைத்து அட்டைதாரர்களுக்கும் ரொக்கத்துடன் பொங்கல் பரிசு அப்படின்னு அறிவிச்சாங்க. இதுக்கப்புறம் token அவங்களுக்கு வழங்க டைம் இருக்காது அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்க அரிசி குடும்ப அட்டைதாரராக இருந்தீங்க அப்படின்னா token இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பொங்கல் பரிசு கிடைக்கும். உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய நியாய விலை கடையை நேரடியாக அணுகி நீங்க பொங்கல் பரிசா வாங்கிக்கலாம். ஃபைனலாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி பணம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயத்தை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும்.